ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நாங்கள் இறாலில் fried rice செய்கிற எப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வேண்டும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இறாலை இப்போ பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். உப்பு போடுறேன், மஞ்சள் தூள், காஷ்மீர் சில்லி பவுடர், புளி பவுடர். நீங்கள் புளி பவுடர் இல்லைன்னா தேசி புளி விடுங்க. இப்போ நாங்கள் இதெல்லாம் நல்லா சேர்த்து குழைப்போம். அரிசி கழுவ போகிறோம். இந்த அரிசி வந்து நல்லா கழுவி எடுக்கணும். இதில் இருக்கிற அந்த வெள்ளத்தன்மை போக மட்டும் வடிவாக கழுவி எடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அரிசியை நல்லா நாங்கள் கழுவணும். கழுவி இதில் இருக்கிற வெள்ளத்தன்மை இல்லாமல் செய்யணும். நீங்கள் இந்த அரிசி இந்த சோத்துக்கு நல்ல குவாலிட்டியான இது பாசிமதி அரிசி வேண்டினீங்கன்னா உடையாது. இதை முதல் வடிவாக கழுவி ரெண்டு தரம் இல்லை மூணு தரம் கழுவி போட்டு இதில் இருக்க இந்த வெள்ளத்தன்மை இல்லாமல் போகணும். இப்போ பாருங்க, இந்த அரிசியை நல்லா ஊற விடுவோம். அரிசி ஊறுது, அது அவிய விடுறதுக்கு நான் இப்போ ஒரு பவுலில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே உப்பு போடுறேன், எண்ணெய் விடுறேன். இந்த அடுத்ததாக தேசிக்காய் புளி விடுறேன். இந்த தேசிக்காய் புளி விட்டிங்கன்னா அரிசி உடையாது.
நல்லா கொதிக்கட்டும். நான் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் விட்டு வச்சுருக்கிறேன். இறாலை இப்போ இதை பொரிச்செடுப்போம். இப்போ இந்த இறாலை நாங்கள் போட்டு பொரிச்செடுப்போம். நல்லா திருப்பி பொரிச்சு எடுத்துகிட்டு காட்டுறேன். அடுத்ததாக நாங்கள் இந்த மசாலாக்கில் ஒயிட் வினிகர் கொஞ்சம் விட போகிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த ஒயிட் வினிகர் விட்டிங்களா இருந்தால் இந்த இறால் வந்து நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கு தான் ஒயிட் வினிகர் விடுறேன். அதையும் வச்சு ஊற விடுவோம். இறாலை பொரிக்க விடுவோம். நல்லா பொரிய விடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நல்லா தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் ஊற வச்சிருக்கிற அரிசி போட போகிறோம். அரிசியை பாருங்கள், நல்லா ஊறிட்டுது. இந்த அரிசி ஊறிட்டான்னு நாங்கள் செக் பண்ணுறதுக்கு இந்த அரிசி எடுத்து இப்படி உடைச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் அது ஊறிட்டுது. இப்போ நாங்கள் அரிசியை வடித்து போட அதுக்குள்ளே போட போகிறோம். அரிசியை போடுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இறால் நல்லா பொரிஞ்சிட்டுது. வலிக்க எடுக்க போகிறோம். பாருங்க, இப்படி அரை அவியலோடு நாங்கள் இறக்கணும். இங்கே பாருங்க, இப்படி அமர்த்தேக்கில் இப்படி இருக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்போ சரியாக வந்துட்டு நான் இறக்க போகிறேன். அடுத்ததாக நான் ஒரு 5 முட்டை எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா அடிப்போம். மஞ்சள் தூள் போடுறேன். நல்லா அடிப்போம். அடுத்ததாக சட்டியை வச்சுட்டு நாங்கள் இதுக்கு எண்ணெய் விடுறேன். இந்த முட்டை இது செய்கிறதுக்கு அளவாக எண்ணெய் விடுறேன். எண்ணெய் நல்லா சுடட்டும். நான் இப்போ முட்டையை ஊற்றி வறுக்க போகிறேன். இது வந்து வறுத்து தான் எடுக்கணும். இப்போ பாருங்க, முட்டை நல்லா வதங்கிட்டுது. இப்போ நான் இதை வறுக்க போகிறேன். இப்போ நாங்கள் பொரிச்சு வச்சுக்கிற இறாலுக்குள்ள போடுவோம்.
அதே சட்டிக்குள்ள எண்ணெய் விட்டுருக்குறேன். கடுகு போடுறேன். கடுகு நல்லா பொரியட்டும். உள்ளி போடுறேன். இஞ்சி, இந்த உள்ளியும் இஞ்சியும் கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயம் போடுறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போடுறேன். நல்லா வதங்கட்டும். பாருங்க, நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற ஆரஞ்சு மிளகாய், சிவப்பு மிளகாய், மஞ்சள் மிளகாயும் போடுறேன். அரை டேபிள் ஸ்பூன் சீனி போடுறேன். சீனி போட்டால் இந்த இதுகள் கலர் மாறாமல் இருக்கும். அதுக்குத்தான் போடுற மிளகறிகள்லாம் கலர் மாறாமல் இருக்கும். அதுக்குத்தான் சீனி போட்டேன் நான். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி விடலாம். இப்போ இந்த மிளகறிக்கு தேவையான உப்பு போடுறேன். நாங்கள் முட்டைக்கும் போட்டு நாங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் விட்ட மிளகறி எல்லாம் வெந்துட்டுது. இது நாங்கள் இதுக்குள்ள சோயா சோஸ் விட போகிறோம். சரி, போட்டுருக்கிற முட்டையையும் இறாலையும் போடுறேன்.
அடுத்த நான் மெக்கி போடுறேன். 2 பேக்கெட் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு இது இந்த வாசம் பிடிக்க இல்லைண்டா விடலாம். எங்களுக்கு இது பிடிச்ச வேண்டியபடியாக நாங்கள் போடுறோம். இது ஆப்ஷனல் தான், விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி விடுங்க. அடுத்தா நான் சோறு போட போகிறேன். இப்போ பாருங்கள், எங்களோட fried rice நல்லா ரெடி ஆகிட்டுது. நல்ல உதிரி உதிரியாக ஒரு சோறும் ஒரு சோட்டில் ஒட்டாமல் வந்திருக்கு. ஹோட்டலில் மேக் பண்ணுற மாதிரியே நல்ல வடிவாக வந்திருக்கு. பாருங்க, உங்களுக்கு விளங்குமான்னு நம்புகிறேன். இங்கே எல்லா ஈவனாக எல்லா ரைஸுக்கும் பட்டிருக்கு சோயா சோஸ். இப்போ நாங்கள் நிப்பாட்ட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட fried rice ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இப்போ எப்படி இருக்குண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது பாருங்கள், நல்ல வாசமாகவும் நல்ல ஒரு வித்தியாசமான வாசமாக இருக்குது. நாங்கள் போட்ட இஞ்சி, உள்ளி, சோயா சோஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு வித்தியாசமான மெக்கி எல்லாம் சேர்ந்து ஒரு வித்தியாசமான ஒரு வாசமாக இருக்குது. நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையில சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையில சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்தாண்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.